உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் ஒவ்வொரு ராசி பற்றி அதற்குண்டான பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த சனி வக்கர பயிற்சி நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்து ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது நாங்கள் அதாவது காலபுருஷ தத்துவம் அப்படின்னு நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஒன்பதாக வர வீடு குருவை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நமக்கு தொடர்ந்து பலன்கள் வந்து கொண்டிருக்குதுங்க. நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோ எங்களுக்கு பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டு வண்ணம் இருக்குதுங்க. இந்த தனுசு ராசிக்கு வேலையில் வரும் பிரச்சனை என்ன, சனி வக்ரத்தால் ஏற்பட போகும் மாற்றங்கள் என்ன, முழு விவரத்தையும் முழு விவரத்தையும் இந்த சனியுடைய வக்கர பயிற்சி காலகட்டத்தில் கிரக நிலைகள் சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு பெருமிதம் வழங்க இருக்குதுங்க. இப்போ சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படின்னு பார்க்குறோம். இது தொடங்கி நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு சனி வக்கரமாக மீனராசிலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, இது பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் தற்போது மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான இந்த வக்கர நிலையை அடைவுள்ளாருங்க. இந்த ஜூலை மாதம் பதிமூ ஜூலை மாதம் முதல் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு வக்கர நிலையில் இருக்கும் சனி பகவான் பலனை எப்படி தரப்போகிறார், உங்களுடைய கிரகங்கள் என்ன, கிரகனுடைய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ பதிவு பார்க்குறோம். இதுவரையும் சனி பகவான் கெடுதல் கொடு கெடுதல்களை கொடுத்து கொடுத்தவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்களையும் நல்ல பலன்களை கொடுத்தவர்களெல்லாம் கெடுதல் பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த சனி பயிற்சி ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது, ஏற்றங்கள் என்ன, ஏமாற்றங்கள் என்ன, மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசியுடைய பலன்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்க இருக்கிறார். கடன் மேல் கடன் வாங்கும் நிலை ஏற்பட இருக்குதுங்க. கேட்கும் விஷயங்களையே திரும்ப திரும்ப வாங்கும் நிலையும் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. வாழ்க்கை துணையின் மறைவு பகுதி, வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் சக பெண் ஊழியர் ஊழியரால் பிரச்சனை வருவதற்கான சூழல் உருவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. கவனமாக இருந்துக்குங்க தனுசு ராசி என்பர்கள். சிலருக்கு உணவால் பிரச்சனைகள் வரும், வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படும், மனதிடம் உடையும் அளவுக்கு சவால்களை சந்திக்க போகிறீங்க. மோசமான காலகட்டம் என்பது பார்க்குறோம். உபஜெயஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் அடுத்த ஒன்றரை மாத காலத்திற்கு மோசமான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குதுங்க. செவ்வாய் தொழிலில் தொழில் ஸ்தானத்தில் சனியுடைய வக்கர பார்வையில் அமர்ந்திருக்கிறார். தொழில் தொழிலில் அடிதடி சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. மன அழுத்தம் உண்டாகும். கல்லூரியில் வேலை செய்பவர்களுக்கு ஆர்டர்களெல்லாம் வர இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு வேலைகளை செய்வதில் அடுத்த ஒன்றரை மாதத்திற்கு கடும் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. ரொம்ப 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 கவனம் தேவை. இப்போ அட்மிஷன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த இதில் எப்படி இருக்க போகுது, சிஸ்டம் சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, ஐடி, கம்யூனிகேஷன், வங்கி, பிளாஸ்டிக் தொழில் செய்பவர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்பட வண்ணம் இருக்குதுங்க. இப்போ வேலை வாய்ப்பு இந்த சனி வக்கர பயிற்சியில் தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதக சுய ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் அற்புதமான வேலைவாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. மெரிட்டில் சீட்டு கிடைக்கவும் நல்ல தொழில் அமையும் உண்டாக இருக்குதுங்க. உடனடியாக லோன் கிடைக்கும். திருச்செந்தூர் மதுரையில் மதுரை கல்லூரியில் சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மிகப்பெரிய பாராட்டுகள், சந்தோஷம், மன நிம்மதியெல்லாம் உண்டாக இருக்குதுங்க. தனுசு ரா தனுசு ராசியும் லக்னக்காரர்களுக்கு மாமியுடைய ஆரோக்கியத்தில் மிக மிக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். திருச்செந்தூர் முருகன் என்ன சொல்கிறார் உங்களுடைய ராசிக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில்? திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஆரா ஆராதனை செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. கெட்ட விஷயங்கள் நன்மை நம்மை அண்டாமல் பாதுகாத்தும். முருகப்பெருமானுடைய படத்தை வைத்து பூஜிப்பது நல்லதும். புதிய தொழில் வேலை வாய்ப்பு ஆரம்பித்து பிரச்சனையை மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதெல்லாம் சூழல் உங்களுக்குங்க. முருகன் பெருமானை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியானது தனுசு ராசி என்பதற்கு மிக ஒரு யோக பலனை தர இருக்கிறாருங்க. அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு கெடுதல் பலன் தான் ஒரு யோக பலனை தருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. கவனம் எந்த விஷயத்தில் இந்த இந்த காலகட்டம் நீங்கள் கவனமாக இருக்கணும். தனுசு ராசி என்பதற்கு சனி வக்கர பயிற்சியில் சரி சிறிய காயங்கள் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. தந்தையின் பல் முகத்தில் பிரச்சனைகள் பாதிப்பை ஏற்படுத்த வண்ணம் இருக்குதுங்க.
அது மட்டும் இல்லை, ஹார்மோன் சரிங்களா, ஹார்மோன் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வர இருக்குதுங்க. ஹார்மோன் பிரச்சனைகள் வர இருக்குது. உங்களுக்கு குழந்தை குழந்தைக்கு குழந்தை பாக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்த இருக்குதுங்க. அதற்கான சிகிச்சை பெற வேண்டியது இருக்கும். நிறைய பகைகளை சந்திக்கும் நேரம் உள்ளதால் முருகப்பெருமானை வழிபடுவது ஏற்றத்தை கொடுக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. இதில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக்குறதுக்குங்க. தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ந்து பலன்கள் பின்னோடி வந்துட்டு இருக்குங்க. இந்த மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரம் சொல்லும்போது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எதிலும் அவசரப்படாமல் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் நன்மை தரும் மாதமாக இந்த சனி வக்கர பயிற்சியானது உங்களுக்கு எல்லாரும் நன்மை தரக்கூடிய இந்த ஒரு நாலு மாதம் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ ரெண்டு வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த வாய்ப்பு விட்டுக்கூடாங்கிறதுக்காக ஒரே ஒரு ஒரு முழு மூச்சாக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்குங்க. அரசாங்க வேலையில் அரசாங்க அரசாங்கத்தில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் கையெழுத்திட்டு சம்பளம் வாய்ப்புகளும் மலைமுழுவதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக காத்து கொண்டு வந்த நல்ல நல்ல ஒரு வரங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இந்த அதாவது நீங்கள் ஏதாவது இந்த லவ் பண்ணுறது இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு உங்களுக்கு நீங்களாவே பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, பார்த்துடுங்க. தனுசு ராசியில் ரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பூராடம். வெளிநாட்டு வாழ்க்கை அவ்வளோ ஒரு சிறப்பாகலாம் இருக்காதுங்க. எதை போயிட்டோம் இந்த வருஷத்தை ஓட்டு வருங்கிற ஒரு எண்ணத்துடன் நம்ம ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கர பயிற்சியானது இருக்க இருக்க தொல்லைகள், அவதிகள் இதெல்லாம் ஏற்பட்ட நீங்கள் இருக்குதுங்க. வெகு நாட்களாக ஒரு விஷயத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்க, அதெல்லாம் அந்த காலகட்டம் கைகூடி வர இருக்குதுங்க. எண்ணியவை யாவும் செயல் வடிவில் மாற்றக்கூடிய அந்த வக்கர பயிற்சியானது ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. மனைவியிடத்தில் சின்ன சின்ன சஞ்ச சண்டை சச்சரவுகளாக வர்றதுக்கான சூழல் உருவாக்குங்க உருவாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை அடையவும் நீங்கள் இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியத்தை காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிட்டும். அரசு தொழில் சார்ந்த யோகம், மனை மண் வாங்குவது யோகம் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வர இருக்குதுங்க, பயன்படுத்திங்க. தனுசு ராசியில் கட்சி கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திராட நட்சத்திரம் போது பொறுமையை கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். உங்களுக்கு எண்ணியவை எண்ணியபடி நடத்தி முடிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உடல்நலை சற்று அக்கறை செலுத்த வேண்டும். உடல் கொஞ்சம் உபாதைகளாக ஏற்படும் நீங்கள் இருக்குதுங்க. அதாவது நீங்கள் புத்திர பாக்கியத்தை காத்து வரும் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. தொழில் யோகம், வெளிநாடு யோகம், வெளிநாடு சென்று போவதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறார் இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில். உங்களுக்கு வழிபட்ட தெய்வம் என்று சொல்லக்கூடியது முருகப்பெருமானை வழி வழிபட்டு வாருங்கள். எல்லா நன்மை தரும் மாதமாக இந்த ஒரு நான்கு மாதங்கள் சனி வக்கர பயிற்சி காலத்தில் உங்களுக்கு பலன்கள் வந்து நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் வீடியோ பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து இருப்பது உங்கள் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க.